வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம். சொல்லுங்க.
குருஜி, இப்ப நீங்க போகி சொல்லியிருக்கீங்க, பொங்கல் சொல்லியிருக்கீங்க, மாட்டு பொங்கலும் சொன்னீங்க. அதாவது மாட்டு பொங்கல்னா நீங்க செவ்வாய்க்கிழமை என்ன பூஜை பண்ணலாம்லாம் சொன்னீங்க.
ஆ
இப்ப வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு கடன் தீர்றதுக்கு நம்ம என்ன வழிபாடு?
ஏன் என்ன பண்ணலாம்? நல்லா பண்ணலாம்.
ம்.
ஏன்னா பொங்கல் மொத்தம் மூணு நாள் வரும்.
ம்.
பெரும்பொங்கல், அப்புறம் வந்து மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், மூன்று நாள் பொங்கல் நிகழ்ச்சியை கொண்டாடுறது வழக்கம்.
மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்.
பெரும்பொங்கல்ன்றது என்னைக்கு, எதை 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 நோக்கி பண்றாங்க?
சூரிய பகவானுக்காக.
சூரிய பகவான் நோக்கி நம்ம பண்றது, பூமியை நோக்கியும் பண்றது. ஏன்னா நம்ம விளைச்சல் இல்லையா, அதுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நம்ம பண்றோம்.
ம். ம். ஆமா. ம்.
ரெண்டாவது பொங்கல்னது மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
எதை மாடுகளுக்கு பண்றோம்.
அது மாடுகளுக்காக. அ மாடுகள் நமக்கு உழைக்குது.
ஏன்னா அந்த உழவுக்கு ரொம்ப நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குது இல்லையா, அதனால அது கொடுக்குறோம்.
ஆமா. ம். ம்.
மூன்றாவது பொங்கல் இது அதான் காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
எதை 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 நோக்கி?
எதை நோக்கி? அது வந்து கன்னி பெண்கள் ஒரு மாரி எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு கோயிலுக்கெல்லாம் போவாங்க.
ம் ஆ ஓகே. ம் போகிறதெல்லாம் சுற்றுப்பயணம்,
நம்ம எங்கேயாவது வெளியில போனோம் இல்லையா? அதனால சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவில்ல போய் சாப்பிடுறது, கொஞ்சம் ஜாலியா இருக்கிறது, அந்த மாரி பண்றாங்க.
சாப்பிட்றது, ஜாலியாக இருக்கிறதுக்காக பண்ணுறது அது இல்லையா? இதான் இந்த ரெண்டுத்துக்கு கரெக்டான பதில். மூன்றாவதுக்கு அது க சரியான பதில் இல்லை அப்படின்னு இந்த இதில் சொல்ல டிவியில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
தவறு. ரிஜெக்டட் அப்படின்னு ஆயிடுது.
மூன்றாவது பொங்கல் அதோடைய தாற்பயம் என்னன்னு பார்ப்போம் நம்ம.
ம்.
அது வந்து இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் ஜாலியாக கிளம்பி ஊரெல்லாம் சுற்றுற மாதிரியும் நல்லா குடும்பத்தோட நல்ல மகிழ்ச்சியாக, அது ஒரு நல்ல நிகழ்ச்சி, நான் அதை தப்பு சொல்லலை, குடும்பத்தோட நல்ல நிகழ்ச்சிகளாக எல்லாரும் கலந்துக்குது.
ம்.
ஆனால் அது மூன்றாவது பொங்கல் எதற்குன்னா காணும் பொங்கல் அப்படின்னா நல்லா திரும்பி யோசிச்சு பார்க்கணும். நான் கமெண்ட்ல கூட சொல்லுவாங்க ஆமான்னு சொல்லக்கூடிய நிலையை கொண்டு வரும்.
ம்.
அன்றைக்கு பிறருக்கு கொடுத்து உதவும் பழக்கப்படுத்தும் நாள்.
ஓ!
அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுற நாள் அது.
கொடுக்கணும். ம், ம். காணும் பொங்கல்ன்றது.
காணும் பொங்கலுக்கு தான் வீட்டில் பெரியவங்க காலிலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பணம் தருவாங்க.
ம்.
இது தெரியுமா?
ஆமா. பொங்கல் காசு வாங்குறது.
பொங்கல் காசு பொங்கல் அன்னைக்கு இல்லை, மூன்றாவது நாள் தருவாங்க.
ம்.
சரி, இன்னொன்னு சொல்றேன், நம்ம கடைகள் இதெல்லாம் தெரியும் இல்லையா, நிறைய பேர் காணும் பொங்கல் அன்னைக்கு தான் வந்து யாசகத்துக்கு நிறைய பேர் ஒரு யாசகம்னா தெரியும் இல்லையா, நம்ம இது எடுக்கிறதுக்காக பிச்சை எடுக்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க.
ஆமா. ம். ம், ம்.
நிறைய வேஷம் கட்டின்லாம் வருவாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ இந்த ராம வேஷம் சிவன் இது மாதிரிலாம் கட்டு வருவாங்க.
ஆமாமா.
இல்லை சராசரி ஆட்கள் எப்படியா அன்னைக்கு தான் கடை கடையாக வந்து நிறைய பேர் பணம் வாங்க வருவாங்க.
ம்.
ஏன் அன்னைக்கு வரணும்?
ம்.
அன்னைக்கு தான் கொடுக்கும் நாள், நம்ம பிறருக்கு கொடுக்குற நாள்.
ஓ! ம்.
சரி, ஏன் கொடுக்கணும்னா தர்மங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், தர்ம காரியங்கள் செய்யணுன்றதுனால கொடுக்கணும் அது.
ம்.
ஆனா இது எதை நோக்கி வந்ததுங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. எனக்கு சமீபத்துல கேள்விப்பட்டதுதான், போன பொங்கல் கூட எனக்கு இதை பத்தி நான் கேள்விப்படல.
ம்.
இப்ப சமீபத்துல ஒரு பெரியவர்கிட்ட இது சம்பந்தமா பேசும்போது தெரிஞ்சதுதான்.
ம்.
அதாவது அன்றைக்கு பிறருக்கு உதவி செய்தால் கடன் அடையும்.
ம். ஓ! கடன் தீரும்.
ஆமா, இப்போ விவசாயம் பண்றவங்க எல்லாருமே வசதி கிடையாது, தெரியும் இல்லையா?
ம். ம். ஆமா, உண்ம.
இப்ப விவசாயிகள்லாம் என்ன எல்லாம் கோடீஸ்வரரா?
இல்ல.
ஒன்றும் கிடையாது. நூறு ஏக்கர் வச்சிருந்தா கூட அவங்க நோ சொல்லுவாங்களா, அதை சம்பாதிக்கிறதுக்கும் போறதுக்குமே தான் சரியா இருக்குது.
ம். கரெக்ட்டா இருக்கும்.
அப்படி ஒன்றும் பெருசா நான் லாபம் எடுத்தேன்னு சொல்றதுக்கு இல்லை.
வர முடியும்.
ஏன்னா நிலை அதுதான். கடன், விவசாயிகள் வந்து கடன் அதிகமாகும். அது இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்துல இருந்தே அது இருக்கிற ஒன்றுதான்.
அப்பையிலேருந்து. ம்.
அதனால இந்த காணும் உங்களுக்கு பிறருக்கு கொடுத்து உதவினால் கடன் தீரும்னு சொல்லுவாங்க.
ஓ!
அதனாலதான் அன்னைக்கு எல்லாருக்கும் சின்ன சின்னதாக உதவி, அவங்கவுங்க சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி பண உதவி செய்வாங்க.
பணம் குடுக்கறது. ம்.
சொந்தக்காரங்க பசங்களுக்கெல்லாம் காலைல வந்தால் காசு தர்றது, மரியாதை நிமித்தமாக தர்றது.
ம். ம்.
பிறருக்கு மூன்றாவது மனிதர்களுக்கு நம்ம உதவினோம்னா கடன் கரையும், கடன் தீரும்.
ம். ஓ!
இதுதான் காணும் பொங்கல். காணும் பொங்கல் கடனை கரைக்கும்.
ம்.
யாராவது கேட்டா காணும் ஆ நம்ம அங்கே பீச்சுக்கு போயிடுவோம், சினிமாவுக்கு போயிடுவோம், அதெல்லாம் நல்லது, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
வெளியில போணும், அங்க போணும்.
ஏன்னா குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு நாள் எதுன்னா அதுதான்.
ஆமா, ஆமா. அதுதான். மத்த எந்த நாள்ல கூட ஸ் ஃபேமிலியோட எல்லாரும் போமாட்டாங்க.
ஆமா, இருக்க முடியாது அன்னைக்கு.
ஆமா.
அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனா உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும். நம்ம அது பாட்டு போங்க, குடும்பத்தோட போங்க, மகிழ்ச்சியா இருங்க, செல்போனை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிங்க, நல்லா சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
ம்.
ஆனா பிறருக்கு தான தர்மங்கள் செய்யுங்க அன்னைக்கு.
ம்.
கடன் கரையும், கண்டிப்பா கடன் கரையும்.
ம்.
ஆமா, சாப்பாடு கொடுக்கலாம், பொருளா கொடுக்கலாம், பணமா கொடுக்கலாம்.
ம்.
நான் நான் எப்பவுமே நான் சொல்லுவேன், யாருக்குமே வந்து பணமா கொடுக்காதீங்க, பொருளும் சாப்பாடா கொடுங்கன்னுவேன்.
பொருளா, சாப்பாடு.
ஆனா அன்னைக்கு நீங்க காசாவே கொடுங்க, தப்பு இல்லை, பணமாவே கொடுக்கலாம்.
ம், ம். பணமாவே குடுக்கலாம்.
ஏன்னா கடன் கரையும் நமக்கு.
ம்.
அதனால பாக்குறவங்களுக்குலாம் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நம்ம இந்த பொங்கலுக்கு காணும்பொங்கல்லாம் ஒரு ஒரு ஏதோ ஒரு நிதி ஒதுக்கியிருப்போம், வெளியில போறதுக்காக ஒரு நிதி நம்ம ஒதுக்கி வச்சு ஒரு அமௌண்ட் வச்சிருப்போம் நம்ம சுத்தி பாக்குறதுக்குன்னு.
ம். ஆமா. வச்சிருப்போம்.
அதோட சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாயை கூட கூட்டி வச்சுக்கிட்டு பத்து ரூபாயா மாத்தி வச்சுங்க, இருபது ரூபா மாத்தி வச்சுங்க.
ம். ம்.
நம்ம வெளியில போகும்போது எங்கெல்லாம் யார் யாரை பாக்குறோமோ, ஒன்றும் பெருசான இல்லை, அவங்க வசதிக்கு நூறுரூவா கொடுக்கலாம், ஐம்பது ரூபா கொடுக்கலாம், பத்து ரூபா கூட கொடுக்கலாம்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு இருபது ரூபா குடுத்து
எதுனாலும் தர்மம் தர்மம் தானே.
ஆமா, ஆமா.
பத்து ரூபா கொடுத்தா தர்மம் தான். பத்து பத்து ரூபாய் மாத்தின்னு கொடுத்துடுங்க. நிறைய பேர்கிட்ட கொடுங்க. குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்க கிட்ட கொடுத்து கொடுக்க வைங்க.
ம். அப்ப அந்த குழந்தைங்களுக்கும் வளரும்.
எத்தனை அன்னைக்கு எவ்வளவு தர்மம் செய்யறீங்களோ அவ்வளவு தர்மத்துக்கு கடன் கரையும்.
ம். ம்.
இதுதான் காணும் பொங்கலுடைய ஒரு ஒரு குறிப்பு. அப்ப பல பொங்கலுக்கு பல கதை சொல்லலாம், மாட்டு பொங்கலுக்கு பல கதைகள் சொல்லலாம்.
ம்.
தர்மம் யாருக்கும் தெரியறதில்ல. மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் அங்கே ஆடையும் மாடையும் வெட்டி சாப்பிட்றாங்க, தெரியும் இல்லையா?
ஆமா.
பாவம் ஜீவராசிக்கு ஒரு பூஜை அன்னைக்கு தான். மாட்டு பொங்கலுக்கு மாட்டு பொங்கலுக்கு தான் அது உழைக்குது, வருடம் பூரா நமக்கு ஏர் உழுவுது, எல்லாம் உழைக்குது, அதுக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு போடுறாங்க.
அன்னைக்கு தான் கறி விருந்து நல்லா இதுவா
ஆனால் மற்ற இடங்களை பார்த்தா அன்னைக்கு தான் அதை வெட்டி தின்னுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மன வருத்தத்துக்குரிய. சாப்பிட சாப்பிட்டோம் நான், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, மறுப்பு தெரிவிக்கல.
ம். ம்.
அன்னைக்கு வேணாம், அவ்வளவுதான்.
அன்னைக்கு ஒரு நாளாவது அட்லீஸ்ட் விட்டு வைங்களேன்.
நம்ம வீட்டுல தெரியும் இல்லையா, பிறந்த நாள் வந்ததுன்னா குழந்தைங்க நம்ம பொதுவாகவே நம்ம என்ன படிக்கல கிடிக்கல அடிப்போம். அன்னைக்கு அடிக்க மாட்டோம்.
அன்னைக்கு ஒரு நாள் அடிக்க மாட்டோம்.
ஏன் தெரியுமா? குழந்தை பிறந்த நாள் இப்போ உடுப்பா, அதை அடிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் வச்சுக்கிறோம்.
ஆமா. ம். ஆமா, ஆமா.
நம்ம மனைவிக்கு பிறந்த நாள்லாம் திட்ட மாட்டோம்.
ம். ஆமா. அன்னைக்கு எவ்வளோ ஒரு இரிட்டேட் பண்ணாலுமே நம்ம கண்ட்ரோலா இருப்போம்.
காரணம் அதை வந்து ஒரு இருந்தாலும் திட்டக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்றோம்ல.
ஆமா.
அப்போ அது மாதிரி ஒரு மாட்டு பொங்கல் வரும்போது அன்னைக்கு போய் நான் வெஜிடேரியன் இந்த இந்த மாடு ஆடுகளை வந்து சாப்பிட்றதுன்றது சரியில்லைன்னு என்னுடைய கருத்து.
சாப்பிடுறது. உண்ம, உண்ம.
நாம அடுத்த நாள் ரெண்டு நாள் சாப்பிடுங்க, அது அவங்களுடைய நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம். காணும் பொங்கலுக்கு சாப்பிட்டுக்கலாம். அதான், அதான் கரெக்ட்.
அதுக்குன்னு உண்டான ஒரு நாளுக்கு அன்னைக்கு அதை செய்யக்கூடாது.
அதான்.
இதெல்லாம் மாறி மாறி செய்யறாங்க. காணும் பொங்கல்ன்றது கடன் அடைகிறதுக்கு, பணம் தர்மம் செய்யறதுக்கு, பணத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு. அந்த காலத்து ஜமீன்லாம் காணும் பொங்கலுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாங்க ஏழைகளுக்கு.
ம்.
மன்னர் காலத்துலயும் இருந்தது தான். இப்போ அது சுற்றுலாவா மாறி போச்சு. தப்பு இல்லை, மகிழ்ச்சி, அவ்வளவுதான்.
ம். சுற்றுலா போன இடத்துல இத செய்யலாம்.
இதுதான் விஷயம். அதனால எல்லாருமே காணும் பொங்கலுக்கு தர்மம் பண்ணுங்க. நிறைய கா முடிஞ்ச மட்டும் அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி தர்மம் பண்ணுங்க.
பண்ணுங்க. ம்.
இந்த தர்மம் வெறும்னா போகாது.
கண்டிப்பா. தர்மம் தலை காக்கும்.
உங்களுடைய தர்மம் தலைக்காக உங்களுடைய கடனை தீரும்.
கடன் தீரும்.
மெயினா தானே, யார் கடன் இல்லாம இருக்கிறா?
ஆமா, ஆமா.
அதனால கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வழி எதுன்னா, அன்னைக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி நூறு நூறுரூவா கொடுங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, இல்லைன்னா பத்து ரூபா நோட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கணும்னா ஒரு நூறு பேர் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் இப்போ, இல்லையா?
காணும் பொங்கல். ம். ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம கணக்கு தெரியல, நீ தலையாட்டுறதை பார்த்தா கணக்கு உனக்கு தெரியல போல இருக்குது, இருக்கட்டும்.
ம். குடுக்கலாம். குடுக்கலாம். <laughs> குடுக்கலாம் குருஜி கண்டிப்பா.
அப்படி அப்போ ஒரு நூறு பேருக்கு ஒரு பத்து பத்து ரூபா நம்ம கொடுக்குறோம்னா ஆயிரம் ரூபா கொடுக்கலாமே. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம செலவு பண்றோம்ல, இப்போ நூறு பேருக்கு தர்மம் பண்ணினா
ம். எவ்ளோ ஒரு பலன்.
பலன் தானே நம்ம. அதனால நம்ம ஒன்றும் நொடிஞ்சிட மாட்டோமே, நொடிய போறது இல்லை.
ம்.
அதனால கடன் கரையணும்னா காணும் பொங்கலுக்கு நீங்க வந்து தர்ம காரியம் செய்யுங்க, பணமா கொடுங்க.
ம். கண்டிப்பா காணும் பொங்கல். ம்.
இதாம்மா.
அருமையா சொல்லிட்டீங்க. கடனை தீர்க்கும் காணும் பொங்கல் அப்படின்ற மாரியே ஆ ம்.
ஆமா, அப்படியே போடலாம். உண்மை நான் சொல்ல, பொய்ன்னு சொன்னேன்னா என்ன யாராவது கமெண்ட்ல கேட்கலாம், இது இது மாதிரி ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லலாம்.
அதான், அதான். ம்.
ஏன்னா இன்னைக்கும் நான் நான் ஆதாரம் சொல்லிட்டேன்.
ம்.
வீட்டுல எல்லாருக்கும் காலையும் உழுந்து வாங்குறது காணும் பொங்கலுக்கு தான் காசு.
ஆசீர்வாதம். ஆமா.
அப்போ தர்மம் பண்றோமா அது குடும்பத்துல. ரெண்டாவது தெரியுமா, அந்த கடை கடையா வந்து கலெக்ஷனுக்கு வருவாங்க.
வேஷம் போட்டு வருவாங்க.
இந்த யாசகர்கள்லாம் அன்னைக்கு தான் வருவாங்க, நிறைய கூட்டம் கூட்டமா வருவாங்க.
ஆமா. ம்.
வந்து கடை கடையா கேட்பாங்க. பொங்கல் அன்னைக்கு வரமாட்டாங்க, அடுத்த நாள் வரமாட்டாங்க, காணும் பொங்கலுக்கு தான் வருவாங்க.
ம். ம்.
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க தர்மம் பண்ணுவாங்க.
உணர்தான் தான்.
பண்ணாங்க அவங்களுக்குலாம் கடன் தீரும்ன்றதுக்கு தான் இவங்க வர்றது.
ஓ!
ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா ஆகி போச்சு, அது இவங்கெல்லாம் வந்துருவாங்கன்னே கடையை மூட்டு ஓடிடுறது.
<chuckles> லீவ் விட்டுறது கடைக்கு.
ஆமா, எங்க இந்த மாதிரி வந்து எல்லாம் கலெக்ஷன் ஆயிடுன்னு.
ம்.
ஆனா காரியம் தெரியல.
ம். ம்.
அடே அன்னைக்கு நீ இவங்களுக்கு எல்லாம் காசு கொடுத்தோம்னா உனக்கு கடன் இருக்காதுடான்றது தெரியல, சொல்லலை, மறைச்சிட்டாங்க.
தர்மம் பண்ணா உன் கடனே இருக்காது. அ. ம். ம்.
இப்ப நம்ம சொல்லி இருக்கிறோம்,
ஆமா. இனிமேலாவது வருஷா வருஷம் இது தொடரட்டும்.
தொடரணும். அன்னைக்கு தர்மம் எவ்வளவு பண்ண முடியும் பண்ணுங்கப்பா, இவ்வளவுதான்ப்பா சொல்லுவேன்.
ம். ம். ம்.
இந்த வீடியோவே பெருசா போனாலும் சரி இதானாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்த சொல்றது தப்பு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். நிச்சயமா, நிச்சயமா. எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவல். ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. நன்றிகள்.
நன்றி, வாழ்க நலம்.